வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது நெய் மிளகாய். நம்ம சாதாரணமாக சம்பாய் மிளகாய் பயன்படுத்துவோம், குண்டு மிளகாய் பயன்படுத்துவோம், காந்தாரி மிளகாய் கூட பயன்படுத்துகிறோம். சம்பா மிளகாய் நார்மலாக எல்லா விதமான சமையலுக்கும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்களுக்கான அந்த சுவையில் இருக்கும். குண்டு மிளகாங்கிறது மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் காந்தாரி மிளகாய் ரொம்ப அதிகமான காரம் இருக்கக்கூடிய ஒரு மிளகாய். அது வந்து உணவில் சாதாரணமாக புழக்கத்தில் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த நெய் மிளகாய்ங்கிறதும், இது சமைக்கும்போது நெய் வாசம் வரும். அதனால் இந்த எந்த சமையலில் நெய் பயன்படுத்துவோமோ அந்த சமையலில் மட்டும் இந்த நெய் மிளகாயை ரொம்பவும் அளவாக நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். காரமும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் இது ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அந்த ஃப்ளேவர் எல்லாருக்கும் பிடிக்குமானா பிடிக்காது. ஆனால் இதை ஒரு சிலர் விரும்புகிறவங்க இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஸோ நெய் மிளகாய் இப்போதைக்கு விதைக்காக கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரியான நெய் மிளகாய்களை நம்ம பழங்களாக அனுப்புகிறோங்க. ஒரு ரெண்டு பழங்கள், மூணு பழம் அந்த மாதிரியான.